ஒரு இடத்திற்கு கிழக்கு தெற்குகளில் ரோடு இருந்து வீடான அமைப்பு நாம் கிழக்கு பார்த்து வீட்டையும் கிழக்கு பார்த்து அமைப்பது. வீடு கிழக்கு பார்த்து அமைந்து மெயின் வாயில் கிழக்கில் வைத்திருந்தாலும் தெற்கு கிழக்கு இரண்டு பக்கமும் ரோடு வந்ததால் இது அக்னி மனை எனப்படும். இந்த அக்னி மனைக்கு காம்பவுண்ட் சுவரில் கண்டிப்பாக கிழக்கு வாயில் இருக்கும்போது தெற்கு வாயிலும் வைக்க வேண்டும். ஆனால் தெற்கு வாயில் இருப்பதற்காக வடக்கில் நமக்கு வாய்ப்பு இருந்தால் வாயில் வைக்கலாம், அல்லது வாயில் இல்லாவிட்டாலும் உச்சமான கிழக்கு பாகத்தில் ஒரு நடை இருப்பதால் தெற்கு பாகத்தில் ஒரு நடை இருப்பது குற்றமாகாது.